அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சீஸ் வச்சு சூப்பரான ஒரு bread toast தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ப்ரெட்டு வச்சு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 6 ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதிலே வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்கும் ப்ரெட்டு, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து ஒரு 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறோம். நீங்கள் வந்து ப்ரெட்டு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. நான் 2 முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா ப்ரெட்டு யூஸ் பண்ணலாம், இல்லைனா வீட் ப்ரெட்டு யூஸ் பண்ணலாம். ப்ரெட்டோட ஓரங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து அதை முழுசாகவே யூஸ் பண்ணிக்கலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்கப்புறம் அதை நல்லா வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து காய்ச்சின பாலில் நல்லா ஜில்லுன்னு இருக்க பால் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பாலோடு சேர்த்து நம்ம டோஸ்ட் பண்ணுறதுனால அது அதிலே வந்து நல்லாவே வந்து வெந்து வந்துடும். ஸோ ஜில்லுன்னு இருக்க பால் வந்து ஒரு டம்ளர், நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் மட்டும் சேர்த்துறேன். கொஞ்சமாக வந்து உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சீஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது தான். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து கீ விட்டுட்டு பேன் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எக்கு மில்க்கு இதெல்லாம் அதில் வந்து அந்த ப்ரெட்டை வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து பேனில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ப்ரெட்டு வச்சதும் கீழே அடியில் அந்த அடிப்பாகம் வந்து ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நெய் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரெட்டை வைங்க. ப்ரெட்டுக்கு மேலே ஒரு சீஸ் வந்து வைக்கிறேன் நான். சீஸ் வந்து முழுசாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டாக விட கட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் வந்து வைக்க போகிறோம். அதே மாதிரி அதில் பாலில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் வச்சுக்கலாம். நான் வந்து 3 லேயராக செய்கிறேன். நீங்கள் வந்து 2 ப்ரெட்டு வச்சு கூட செய்யலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஸ்லைஸ் வந்து வச்சுக்கிறேன் சீஸு. நான் கட் பண்ணி பாதி சீஸ் மட்டும் வச்சுக்கிறேன். அதுக்கு மேலேயும் இன்னொரு ப்ரெட் வந்து வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ அடுப்பை கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான சீஸ் ப்ரெட்டு வந்து ரெடி ஆயிரும். சைடில் கொஞ்சமாக வந்து கீயோ பட்டரோ நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும் பட்டர் கீ சேர்த்திங்கன்னா ஆயிலுக்கு பதிலாக. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சீஸி ப்ரெட் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் காலையில் இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா அர்ஜென்ட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். சீஸ் வந்து குழந்தைங்க ரொம்பவே நல்லது, குழந்தைங்க சாப்பிட்லாம். பட் நம்ம பெரியவங்க சாப்பிட்றத கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ரெட் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து சீஸ் வந்து குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி வைக்கிறேன். நம்ம வந்து முழுசாக வைக்க தேவையில்லை. நம்ம வந்து டேஸ்ட் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான சீஸி bread toast வந்து ரெடி ஆயிரும். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை. இதை வந்து நைட்டு கூட நீங்கள் வந்து டின்னர் கூட செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேவ் பண்ணிங்க அப்படின்னா நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கலாம். Thank you. Next ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.